அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகின்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை இலக்கிய மேம்பாட்டு சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த படைப்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அதாவது சிறந்த எழுத்தாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த படைப்பாளர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்காக படைப்பாளர்கள் விண்ணப்பம் செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சிறந்த எழுத்தாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் மூலமாக சிறந்த எழுத்தாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிறந்த எழுத்தாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதை குறித்து தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்க்கலாம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை இலக்கிய மேம்பாட்டு சங்கத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த எழுத்தாளர்களின் சிறந்த இலக்கிய படைப்புகளில் பதினொன்று நபர்களது படைப்புகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவர்களது படைப்பினை வெளியிட உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதில் ஆதி திராவிடர், பழங்குடியினர், மதம் மாறிய ஆதி திராவிடர் இனத்தை சேர்ந்த ஒன்பது எழுத்தாளர்கள் மற்றும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிரச்சனைகளை பற்றி எழுதும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் அல்லாத ஒரு எழுத்தாளர் மற்றும் பழங்குடியினர் பற்றி எழுதும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அல்லாத எழுத்தர் ஒருவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதனை ஊக்குவிக்கும் வண்ணம் இவர்களது சிறந்த இலக்கிய படைப்பினை வெளியிட தலா ரூபாய் ஒரு லட்சமாக பின்வரும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு வழங்கப்பட உள்ளது. இந்த உதவித்தொகை பெறுவதற்கு விண்ணப்பிக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. எழுத்தாளர்களுக்கு வயது வரம்பு இல்லை. கதை, கட்டுரை, கவிதை, வரலாறு மற்றும் புதினம் ஆகியவை எதுவாகவும் இருக்கலாம். இருப்பினும் தமிழ் மொழியிலேயே படைப்பு இருக்க வேண்டும். பிற மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட சிறந்த தமிழ் மொழி படைப்பாகவும் இருக்கலாம். எம்ஃபில், பிஹெச்டி போன்ற படிப்புகளுக்கு தயாரிக்கப்படும் ஆராய்ச்சி கட்டுரைகளுக்கு அவை அரிதான சிறப்புடையதாக இருக்க வேண்டும். படைப்புகள் தொண்ணூறு பக்கங்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். ஏற்கனவே சந்தையில் வெளியிடப்பட்டுள்ள படைப்புகளை கொண்டு விண்ணப்பித்தல் கூடாது. ஒருமுறை விருதுக்கு தெரிவு செய்யப்பட்ட பின்னர் எழுத்தாளர் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு விண்ணப்பிக்க வேண்டும். படைப்புகளை தேர்ந்தெடுத்தல் குறித்து அரசால் அமைக்கப்பட்டுள்ள வல்லுநர் குழுவின் முடிவே இறுதியானது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இதற்கான விண்ணப்பங்களை தொடர்புடைய மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகங்களிலும் ஆதிதிராவிடர் நல ஆணையரகத்திலும் வேலை நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் W W W dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பதாரர்கள் தங்களது படைப்பினை இரு நகல்களிலும், அதாவது டிஜிட்டல் முறையில் உரிய படிவத்தில் தவறாமல் கைபேசி எண்ணை குறிப்பிட்டு உரிய காலத்துக்குள் ஆணையர் ஆதிதிராவிடர் நலத்துறை சென்னை ஐந்து என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு ஆதிதிராவிடர் நல ஆணையர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே சிறந்த எழுத்தாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்காக உங்களது விண்ணப்பங்களை ஆதிதிராவிடர் நல ஆணையரகத்திலும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகங்களிலும் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். அல்லது W W W dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலும் சென்று உங்களது விண்ணப்ப படிவங்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்வதற்கான இணையதள லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதள லிங்கை நீங்கள் கிளிக் செய்து தோன்றும் பக்கத்தில் இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot T N dot G O V dot I N இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக வழங்கப்படுகின்ற சிறந்த எழுத்தாளர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுவிலேயே சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கீழே பலதரப்பட்ட சர்வீஸ் டீடைல்ஸ் கொடுத்திருப்பாங்க. இதுல ஃபார்ம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பல்வேறு தரப்பட்ட துறைகளின் விண்ணப்ப படிவங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கு Adi Dravidar and tribal welfare department, அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம். இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கம் தோன்றும். Adi Dravidar and tribal welfare department முக்கியமான விண்ணப்ப படிவங்கள் கொடுத்திருப்பாங்க. இதுல ஒரு விண்ணப்ப படிவம் இருக்கு. Best writer award application two thousand twenty four twenty five அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்கில் நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்ப படிவம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல சிறந்த எழுத்தாளர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்ல மூன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் என்று நான்கு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் என்ற அளவில் ஒரு புகைப்படம் ஒன்று ஒட்ட வேண்டும். உங்களது வண்ண புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு நூலாசிரியர் பெயர் மற்றும் முகவரி தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். பிறந்த நாள் மற்றும் அகவை சான்றிதழ்கள் இணைக்கப்பட வேண்டும். நூலின் பெயர் தெளிவாக எழுதிக்கோங்க. நூலின் கருப்பொருள், தற்போதைய தொழில் விவரம் தெளிவாக எழுதப்பட வேண்டும். அதன் பிறகு அரசிடமிருந்து பெற விரும்பும் நிதி உதவி தொகை ரூபாய் ஒரு லட்சம். இந்நூல் வெளிவருவதால் சமுதாய வளர்ச்சிக்கு பயன்படும் விவரம் தேவைப்படின் தனி தாளில் எழுதி அனுப்பலாம். சாதி சான்று மற்றும் இருப்பிடச் சான்றின் நகல் சான்றொப்பம் பெற்று இணைக்கப்பட வேண்டும். தொலைபேசி எண், கைபேசி எண் கேட்டிருக்காங்க, தெளிவாக எழுதிக்கோங்க. ஆதார் நகல் இணைக்கப்பட வேண்டும். அதன் பிறகு நாள் எழுதி விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். கடைசியாக ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள படைப்பு எனது சொந்த படைப்பு. நான் ஆதி திராவிடர் பழங்குடியினர், ஆதி திராவிடர் கிறிஸ்தவர் பிற வகுப்பை சார்ந்தவர் என சுய சான்றுரை அளிக்கிறேன். கையொப்பம் இட வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் அனைத்துமே இணைத்து இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக ஆணையர் ஆதி திராவிடர் நலத்துறை சென்னை ஐந்து என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே மேற்கூறப்பட்டுள்ள தகுதிகளையுடைய சிறந்த எழுத்தாளர்கள் தகுதி இருந்தால் நீங்கள் இந்த உதவித்தொகை வழங்கும் திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். தகுதியுடையவர்கள் விண்ணப்பித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.